என் செல்ல குழந்தையே, உன்னுடைய நீண்டகால பிரச்சனைக்கு முடிவு கட்டும் விதமாகத்தான் இப்போது உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா வந்துள்ளேன். நிச்சயமாக நீ மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உன் வாழ்வில் எல்லா மாற்றங்களையும் வேண்டும் என்பதை நீ சரியாக தீர்மானித்து விட்டாலே அந்த வானத்தை கூட எட்டி பிடித்து விடலாம் என் செல்லமே. அப்படி இருக்கும்போது இப்பொழுது நீ அனுபவிக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாத தூசி போலத்தான். நிச்சயமாக இந்த தூசிகளையெல்லாம் உன் வாழ்விலிருந்து துரத்தி அடித்து சந்தோஷத்தை உன் வாழ்க்கை முழுவதும் நான் கொண்டு வரப்போகிறேன். ஒரு மரத்திலிருந்து உதிர்ந்து விழுகிற இலையானது உனக்கு உணர்த்துவது ஒன்றே ஒன்று விஷயத்தை தான், எதுவும் நிலையானது இல்லை என்பதுதானே. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று சொல்வதைப் போலதான் உன்னுடைய பிரச்சனைகளையும் இல்லாமலேயே, நிரந்தரமானதாக இல்லாமலேயே செய்துவிடப் போகிறேன். ஒரு விஷயத்தை மனதிற்குள் உறுதியாக நினைத்துக்கொள் என் செல்லமே. இன்றைய உனது கஷ்டமும் நிரந்தரம் கிடையாது. அந்த கஷ்டத்தை உனக்கு கொடுத்தவரின் சந்தோஷமும் நிரந்தரம் கிடையாது. யாராலும் உன்னை நெருங்கவே முடியாத அளவிற்கு உனக்கான சந்தோஷத்தையும் வெற்றியையும் மிக பெரிய அளவில் நான் கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். கெட்டதற்கே ஒரு காலம் இருக்கும்போது, கெட்ட மனிதர்களே நிம்மதியாக சந்தோஷமாக வாழும்போது நல்லதற்கும் நல்ல பிள்ளைகளுக்குமா காலம் வராமல் போய்விடும்? இதோ உனக்கான காலம் வரப்போகிறது. உனக்கான வெற்றி காலம், உனக்கான சந்தோஷ காலம், உன் வாழ்க்கைக்கான வசந்த காலமாக இது இருக்கும். காரணமில்லாமல் வாழ்க்கையில் யாரையும் நான் சந்திப்பது கிடையாது. ஏனெனில் என் அன்பு பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நான் முதலில் அருளாசியை கொடுப்பேன். ஏனெனில் அவர்கள்தானே என்னை நம்பி வணங்குகிறார்கள். முதலில் என்னை நம்பி வணங்குபவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து முடித்துவிட்டுதான் அதற்கு பிறகு மற்ற பிள்ளைகளை நான் பார்ப்பேன். அதிலும் முதலில் என்னை நம்பி வந்தவர்களை நான் கைவிடக் கூடாது அல்லவா? அப்படித்தான் எனது அன்பு குழந்தையான உனக்கு நல்லதை செய்து முதலில் சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பதற்காக அருட்கொடைகளை அள்ளி கொடுக்க வந்துள்ளேன் என் செல்லமே. உன்னை சிரிக்க வைத்து சந்தோஷமாய் பார்த்து வளர்த்த சில உறவுகள் சில நிமிடங்கள் தான் உன் நினைவில் இருக்கும். ஆனால் உன்னை அளவைத்து கஷ்டப்படுத்தி காயப்படுத்திய உறவுகளோ ஆயுள் முழுவதும் நினைவில் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அவர்கள் செய்த தீங்குகளையும் தவறுகளையும் அவர்கள் உணரும்படி நான் செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது. எல்லாரும் அவரவர்கள் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் உரிய பலனை என்னிடமிருந்து பெறத்தான் போகிறார்கள். இந்த உலகத்தில் உன் தாய் தந்தையின் அன்பை தவிர மற்ற எல்லாரும் உன் மீது செலுத்தக்கூடிய அன்புகள் எல்லாமே சில எதிர்பார்ப்புகளோடு தான் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள். நீ தீபம் ஏற்றுகிறாய்தானே? அந்த தீபத்தின் அடியில் எப்படி இருக்கும் என எப்போதாவது பார்த்திருக்கிறாயா?
தீபம் மேலே பிரகாசமாக இருந்தாலும் அதன் அடியில் படர்ந்திருக்கும் இருளானது யார் கண்களுக்கும் தெரிவது கிடையாது. அதே போல்தானே வெளியில் நீ சிரித்து சந்தோஷமாய் உலவிக் கொண்டிருந்தாலும் உன் சிரிப்பிற்கு பின்னால் சிதறி கிடக்கும் சோகத்தை நீ யாருக்கும் காட்டிக்கொள்ளாமல் மனதிற்குள்ளேயே அத்தனை கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் போட்டு பாடாய் படு படுத்தி கொண்டு துன்புற்று கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாம் எனக்கு தெரியும். இது அத்தனையும் உணர்ந்த உன் வராகியம்மா உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் விட்டுவிடுவேனா என்ன? நிச்சயமாக உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைத்து உன்னை மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ வைக்க வேண்டியது எனது பொறுப்பு.